Start Music Season five ஓட ஜட்ஜஸ் வர்சஸ் ஆங்கரோட முதலாவது சுற்று சவுண்ட் பார்ட்டி. சோ டோட்டலி வந்து இந்த ரவுண்ட்ல உங்களுக்காக அஞ்சு பிஜிஎம்ஸ் காத்து கொண்டு இருக்கிறது. அண்ட் இந்த அஞ்சு பிஜிஎம்ல எந்த டீம் அதிகமான பிஜிஎம்ஸ் கண்டுபிடிக்கிறீங்களோ அவங்க தான் இந்த ரவுண்டோட வின்னர்ஸ். அண்ட் அவங்களுக்காக லக்கி ரூம்ல காத்திருக்கும் பிரைஸ் மணி டென் தௌசண்ட் ருபீஸா.
ஐயா டென் தௌசண்ட்க்காக ஓடி போய் கீழே விழுந்து இருபதாயிரம் ரூபாய் ஆஸ்பத்திரி.
சோ பசர அடி மைக்க புட்டி உங்களுக்கான சவுண்ட் பார்ட்டியோட முதலாவது பிஜிஎம். Rakshan அதை புடிச்சாங்க. And the right answer is சொடக்கு போடுது.
சொடக்கு மேல சொடக்கு போடணும், ஏன் அவசரம் வந்து ஏன் அவசரம் வந்து சொடக்கு மேல சொடக்கு போடணும்.
சொடக்கு மேல சொடக்கு போடுது. It is the right answer. Start music. எனக்கு மேல சொடக்கு போடுடி,
வந்து நடுத்தெருவில் நின்னு சொடக்கு மேல சொடக்கு போடுது. எங்க இருக்கீங்க, என்ன செய்வீங்க, எப்ப செய்வீங்க? சொடக்கு மேல
சொடக்கு மேல சொடக்கு மேல அப்படி சொடக்கு மேல சொடக்கு போடுடி.
சொடக்கு போடுது.
ஓகே, சோ ஃபண்டாஸ்டிக்கா ஆங்கர்ஸ் டீம் வந்த அக்கவுண்ட்டை ஓபன் பண்ணி ஃபர்ஸ்ட் சாங்குக்கு ஆன பாயிண்ட் எடுத்து வச்சிட்டாங்க.
யா
சோ இன்னும் நாலு பிஜிஎம் இருக்கு. இதே மாதிரி தான் விளையாடணும் நீங்க. பசர அடி மைக்க புடி சவுண்ட் பார்ட்டியோட செகண்ட் பிஜிஎம். சிங்க நடை போட்டு
சிங்க நடை போட்டு சிகரத்தில்
இவன் பேரு படைய பையில வட்ட நடைய பையனோடு நடைய படையப்பா. It is the right answer. சிகரத்தை போட்டு சிகரத்தில் ஏறு,
சிகரத்தை அடைந்தால் வானத்தில் ஏறு.
என் பேரு படைய பையில வச்ச மடையப்பா.
என்னோட உள்ளதெல்லாம் இளஞ்சிங்க படையப்பா.
சிகரத்தை போட்டு சிகரத்தில் ஏறு,
சிகரத்தை அடைந்தால் வானத்தில் ஏறு.
ஆனா லவ்லி.
எங்க போச்சு?
அண்ணா அண்ணா
அக்கா?
அவர் அந்த மனவியாதியிலிருந்து மீட்டு கொண்டு வாங்க.
சரியாயிடும்னா சரியாயிடும், எல்லாமே சரியாயிடும்.
அதாவது பிரியங்கா, ஃபர்ஸ்ட் பாட்டுக்கு என்ன அலட்சியப்படுத்துறியே, ஒரே ஒரு பாட்டுக்கு ஆன்சர் ஆன்சர் பண்ணோனே அந்த ஆங்கர்ஸ் டீம்ல ஆடியன்ஸ்ல போய் உட்கார்ந்திருக்கானுங்களே.
ஆமா, ஓடி போயிட்டானே, கிளம்பிட்டானுங்கண்ணா.
பாருங்க ஏங்க
அண்ணா ஆங்கர்ஸ் உங்களை பார்த்து பயந்துட்டாங்கண்ணா.
அப்படி கிடையாதுங்க.
வா வா வா.
எந்த ஒரு ஷோவா இருந்தாலும் ஆடியன்ஸ் தான் முதல்லன்னு சொல்றதுக்காக நாங்க ஆடியன்ஸ் டீம்ல போய்
அவங்க கூட போய் உட்கார்ந்து இருந்தோம்.
டேய் இங்க பாருடா, மனசாட்சியை தொட்டு சொல்லுங்க. இத நான் சொல்லுவேன் கை தட்டுன்னு சொன்னானா இல்லையா?
வேறு
தெரியும் எனக்கு.
அக்கா, இந்த கரையை நாங்க உடனே தொடைக்கணும். எங்களுக்கு அடுத்த வாய்ப்பு கொடுங்க ப்ளீஸ்.
ஓகேடா, ஒன் ஆல்ல இருக்கீங்க சரியா? சோ இப்போ என்னன்னா பிஜிஎம்னா டக்குன்னு நீங்க எல்லாரும் வந்து ஒரு ஹெவி பெர்ஃபார்மன்ஸ் கொடுக்கறதுனால நான் என்ன பண்ண போறேன்னா இப்போ ஒரு பாட்டோட மிடில்ல இருந்து நான் ப்ளே பண்ண போறேன்.
யா
எப்பயாவது எப்பயாவது ஆடியன்ஸ்குள்ள போனீங்க, இதை நாங்க சொன்னோன்னே நீ எங்க போறீங்கன்றது எங்களுக்கு தெரியாது.
அண்ணா கேட்டிங்களா? மிட்ல போடுவாங்களா ஸ்டார்டிங் கண்டுபிடிக்கணுமா?
அவங்க ஏமா அவங்க பாட்டே போடாட்டி கூட கண்டுபிடிப்போமா என்ன போட போறாங்கன்னு.
ரொம்ப பேசுறீங்க. ஐயோ, ஒரு ரஜினி பாட்டை கண்டுபிடிச்சு ரொம்ப பண்றாரே. நீங்க பாட்டு
ஐயோ
ஆமா, ஓகே.
போடுங்க, பாட்டு போடுங்க.
சோ சவுண்ட் பார்ட்டியோட மூணாவது சாங் இதோ உங்களுக்காக.
என்னன்னாலும் போய் எடுத்துடுறா.
பஸர் அடி, மைக்க புடி.
பொட்டுன்னா பொட்டு வச்சு வெட்டு வெட்டுன்னு வெட்டி புட்டு, பட்டுன்னு சேலைய கட்டி எட்டு வச்சு நடந்து பொட்டுன்னா பொட்டு வச்சு வெட்டு வெட்டுன்னு வெட்டி புட்டு, பட்டுன்னு சேலைய கட்டி எட்டு வச்சு நடந்து.
எஸ், ஆ பாட்டு ஆன்சர் என்ன? ஆன்சர் என்ன? பாடுங்க.
மதுரை கொழுந்து வாசம்
மதுரை மறி கொழுந்து
ஏ ராசாவே உன்னை வந்து நேசம்.
Is the right answer!
Madurai கொழுந்து வாசம் ஏ ராசாத்தி உன்னுடைய நேசம். மதுரை மறி கொழுந்து வாசம் ஏ ராசாவே உன்னுடைய நேசம். மானோட பாவ மீனோட சேரும், மானோட பாவ மீனோட சேரும், மாறாம என்ன தொட்டு பேசும், இது மறையாத என்னுடைய பாசம். மதுரை மறி கொழுந்து வாசம் என் ராசாத்தி உன்னுடைய நேசம்.
அதாவது ரக்ஷா, அதாவது மணிமேகலை, அதாவது ஏஞ்சலின், ஒருத்தனுக்கு திறமை இருக்கலாம், தப்பு
ஃபுல் பேர் சொல்லணுமா இப்ப?
ஆ
இல்ல. அகம்பாவும் அடுத்தவனை பார்த்து அலட்சியம் இருந்தா ஆண்டவன் அடுத்தடுத்து ஆப்ப வச்சுக்கிட்டே இருப்பான்.
இன்னும் ஒரே ஒரு பாயிண்ட் அவங்க எடுத்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த ரவுண்டோட வின்னர்ஸே ஜட்ஜஸ் தான்.
அவ்வளவுதான்.
பஸாரா அடி.
ஏங்க ஏங்க ஒரு கேம் எக்ஸ்ட்ரா விளையாடலாங்க, நீங்க எடுக்காதீங்க.
ஓகே, பெடல அடி, மைக்கா புடி. உங்களுக்கான நாலாவது சாங் மிடில் இருந்து இதோ.
மாபெரும் சபைகளில் நீ நடந்தால் உனக்கு மாலைகள் விழ வேண்டும். ஒரு மாற்று குறையாத மன்னவன் இவன் என்று போற்றி புகழ வேண்டும்.
முத்து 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 மைக்க கொடு.
ஏ ஏ யாரும் பேசக்கூடாது audience.
வாங்க வாங்க வாங்க, ஆன்சர் தெரிஞ்சிருச்சு.
No. Yes, answer. Five four three.
உன்னை அறிந்தால், நீ உன்னை அறிந்தால் உலகத்தை போராடலாம்.
இந்த நீ உன்னை அறிந்தால் இந்த உலகத்தில் போராடலாம், உயர்ந்தாலும் தாழ்ந்தாலும் தலை வணங்காமல் நீ வாழலாம்.
ஆமாவா ஆமாவா? சொல்லி கொடுத்தாங்களா? யாராவது பின்னாடி சொல்லி கொடுத்தாங்களா ஆன்சர்ஸ்?
கரெக்டான பாட்டா.
ஏய் கிடையாது,
தெரியல.
பின்னாடி யாராவது ஏதாவது சொன்னீங்களா?
குக்கு வித் கோமாளி மேல ப்ராமிஸா கிடையாது.
நாங்க அடி பாவி.
ஆமா, குக்கு வித் கோமாளி மேல ப்ராமிஸா
ஐயோ
ஓகே, Okay, it is the right answer.
கிடையாது.
உன்னை அறிந்தால், நீ உன்னை அறிந்தால் உலகத்தில் போராடலாம்.
ஏய்,
உயர்ந்தாலும் தாழ்ந்தாலும் தலை வணங்காமல் நீ வாழலாம்.
இங்க பாருங்க, இதுதான் இப்போ ஒரு செம்ம அப்படியே அந்த டென்ஷனா இந்தியா பாகிஸ்தான் மேட்ச் மாதிரி இப்போ நடக்குது.
ம் ம்
ஓகேவா? சோ உங்களுக்காக last and final B G M, the deciding B G M of sound party. ஆங்கர்ஸா ஜட்ஜஸா பாத்துடலாம். இதோ. And the answer is,
ஜில்லாடி கத்து கில்லாடி மாமாட்டாக முடிக்கும் மலரு கண்ணாடி.
judges, it is the right answer.
ஜிட்டு ஜில்லாடி மிட்டா கில்லாடி மாமா டாலடிக்கும் கலரு கண்ணாடி.
மாமா தாவடிக்கோ கலரு கண்ணாடி,
ஜிட்டு ஜில்லாடி மிட்டா கில்லாடி மாமா டாலடிக்கும் கலரு கண்ணாடி.
கண்ணாடி,
அட்டக் பட்ட கலர் அடிக்குது போலீஸ்கார ஜிப்சி, தேவையில்லை எஃப்சி, காக்கி யூனிஃபார்ம் போட்டா தானா வரும் ஃபார்ம்.
போலீஸ்கார கேட்டு பாரு.
பாரு, ஒரு Star வாங்கு போலீஸ்காரன்.